ஈரானின் உச்ச தலைவர் நிபந்தனையற்ற முறையில் சரணடைய வேண்டும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த மிரட்டலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக போர் தொடங்கிவிட்டதாக ஈரான் அறிவித்திருப்பதால் மத்திய கிழக்கில் பெரும் கிலி தொற்றியுள்ளது.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for B P T and M P T. Apply now.
Iran அணு ஆயுதத்தை உருவாக்குவதில் தொன்னூறு சதவீதத்தை எட்டிவிட்டதாகவும் இது தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் கூறி இஸ்ரேல் ஈரான் மீது கடந்த பதிமூன்றாம் தேதி கடும் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஈரானும் தீவிர தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இரு தரப்பும் மாறி மாறி ஏவுகணைகளை வீசி வான்வெளி தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். ஈரானில் உள்ள அணுசக்தி நிலையங்கள், ராணுவ கட்டமைப்புகள் உள்ளிட்ட முக்கிய இடங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குகிறது. அதேபோல இஸ்ரேலின் டெல் அவீவ், ஹைபா உள்ளிட்ட முக்கிய நகரங்கள் மீது ஈரானின் ஏவுகணைகள் வீசப்படுகிறது. ஆறாவது நாளாக மாறி மாறி மோதல்கள் நீடித்து வருவதால் மத்திய கிழக்கு நாடுகளில் போர் பதற்றம் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. ஈரானில் இதுவரை இருநூற்றி இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் படுகாயமடைந்துள்ளனர். இதற்கு ஈரான் தரப்பிலும் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஈரான் விவகாரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்து வருகிறார். ஏற்கனவே ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கங்களில் ஈரான் தலைநகர் டெஹ்ரானை விட்டு அனைவரும் வெளியேறுங்கள் என வெளியிட்ட எச்சரிக்கை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதன் பின்னர் கனடாவில் நடைபெற்ற ஜி செவன் நாடுகளின் உச்சி மாநாட்டில் பங்கேற்ற ட்ரம்ப் பாதியிலேயே வெளியேறினார். இந்த மாநாட்டில் இருந்து வெளியேறிய ட்ரம்ப் மீண்டும் ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் ஈரான் வான்வெளி இப்போது முழுமையாக அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்குள் வந்திருப்பதாக தெரிவித்துள்ளார். ஈரானின் உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி காமினி எங்கு மறைந்திருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியும், அவர் எங்களுக்கு ஒரு எளிதான இலக்கு எனவும் ஏளனம் செய்துள்ளார். மாறி மாறி ஈரானுக்கு எச்சரிக்கை விடுத்து வரும் அதிபர் ட்ரம்ப் ஒரு படி மேலே சென்று ஈரானின் உச்ச தலைவர் காமினி நிபந்தனையின்றி சரணடைய வேண்டும் எனவும் மிரட்டல் விடுத்துள்ளார். இதற்கு கூடவே துடுப்பு போட்டுள்ள இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு சதாம் ஹுசேனுக்கு ஏற்பட்ட நிலைமைதான் காமினிக்கு ஏற்படும் என்றும் மிரட்டல் விடுத்துள்ளார். இந்த நிலையில் மேற்கூறிய உருட்டல் மிரட்டல்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக ஈரான் இஸ்ரேல் போர் தொடங்கிவிட்டது என ஈரானின் உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி காமினி அறிவித்திருப்பது உலக நாடுகளை உற்று நோக்க வைத்துள்ளது. போர் தொடங்கியதாக அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் கூடுதல் வெறியை வெளிக்காட்டியுள்ள ஈரான் இந்த போரில் சமரசத்திற்கு வாய்ப்பில்லை எனவும் இஸ்ரேலியர்களுக்கு இரக்கம் காட்டாமல் வலுவான பதிலடியை கொடுப்போம் என்றும் சூளுரைத்துள்ளார். இஸ்ரேலுடன் அமெரிக்காவும் கைகோர்த்து ஈரானை மிரட்டி வரும் நிலையில் எதற்கும் சளைக்காத ஈரான் படையே வந்தாலும் தடையே இல்லாமல் எதிர்கொள்வோம் என்பது போல தற்போது போர் தொடங்கிவிட்டதாக அறிவித்திருப்பதால் மத்திய கிழக்கு நாடுகளில் பெரும் கிலி தொற்றியுள்ளது.